என்று நம்முடைய அறம் படத்தின் இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் இயக்கியுள்ள மனுஷி என்கிற ஒரு திரைப்படத்தின் முன்னோட்ட காட்சியை பார்க்கிற ஒரு சூழல் அமைந்தது திரு வெற்றி மாறல்களின் தயாரிப்பில் கோபி நயினார் அவர்களின் இயக்கத்தில் விரைவில் வெளிவர இருக்கிற இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய இசையில் பின்னணி சே விரைவில் வெளிவர இருக்கிற மனுஷி திரைப்படத்தை பார்த்தோம் அதனால்தான் மூன்று பேரும் ஒன்றாக வந்து சேர்ந்திருக்கிறோம் இயக்குனர் கோவி அவர்களும் நம்முடைய அண்ணன் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு திடீர் விருந்தாளிகளாக வந்திருக்கிறார்கள் அதற்கு காரணம் நாங்கள் ஒன்றாக அந்த திரைப்படத்தை முன்னோட்ட காட்சியை பார்த்துவிட்டு அடுத்து தவிர்க்க முடியாத இன்னொரு நிகழ்விலும் பங்கேற்றுவிட்டு இங்கே வந்து சேர்வதற்கு போக்குவரத்து நெரிசலையும் தாண்டி வந்து சேருவதற்கு காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது இடை நேரமாக நீங்கள் காத்திருக்கிறீர்கள் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை விலோக பத்மநாபன் அவர்கள் பேசும்போது ரெண்டாயிரத்தி பத்திலே நான் இந்த மேடையில் ஒரு உதவி இயக்குனராக ஏறி நிற்கிற வாய்ப்பு கிடைத்தது பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு இயக்குநராக இந்த மேடையில் நான் வந்து நிற்கிறேன் ஒரு அருமையான தருணமாக நான் பார்க்கிறேன் என்று தன்னுடைய நெடிய பயணத்தை திரும்பி பார்க்கிறார் இந்த இடத்தை எட்டுவதற்கு ஒரு மாமாங்கம் தேவைப்பட்டிருக்கிறது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எப்படி இவர் இயக்குகிறார் எழுதுகிறார் நடிக்கிறார் இசையும் அமைக்கிறார் என்று பலரும் இங்கே வியப்பாக கேள்வி எழுப்பினார்கள் அதற்கு நான் விடை சொல்கிறேன் என்று தன்னுடைய போராட்ட வாழ்வை பகிர்ந்து கொண்டார் எத்தனை திரைப்படங்களில் உதவி இயக்குனராக எத்தனை திரைப்படங்களில் துணை இயக்குனராக இணை இயக்குனராக பணியாற்றினேன் தமிழை தாண்டி தெலுங்கு போன்ற பிற மொழிகளிலும் நான் பணியாற்றியிருக்கிறேன் ஐந்தாண்டு காலம் இசை மாணவனாக பட்டய வகுப்பில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் என்று தனக்குள்ள தகுதி நிலைகளையும் இங்கே எடுத்துரைத்தார் இத்தனை தகுதிகள் இருந்தும் ஆற்றல் இருந்தும் அனுபவம் பட்டறிவு இருந்தும் தான் எண்ணியதை எய்துவதற்கு அடைவதற்கு இந்த களத்தில் எவ்வாறு போராட வேண்டி இருக்கிறது என்பதைத்தான் அவருடைய உரை நமக்கு உணர்த்தி இருக்கிறது பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இயக்குநராக இப்போது அவர் இந்த வேடையிலே நிற்கிறார் அவர் இயக்கிய படைத்திருக்கிற அந்த திரைப்படத்தின் இசைத்தட்டினை வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி எனக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் அதற்காக நான் அவருக்கு முதலில் நன்மியை தெரிவித்துக் கொள்கிறேன் திரைப்படத்தை முழுமையாக பார்த்தால்தான் அதை பற்றி நாம் சொல்ல முடியும் ஆனாலும் அதன் கருப்பொருள் என்ன என்பதை நம்முடைய ஆர் வி உதயகுமார் அவர்களும் சரி எனக்கு முன்னர் பேசி அனைவரும் சரி கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள் தொட்டு பேசியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் காதல் என்பதும் ஒரு அரசியலுக்கான பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது காதலை பற்றியும் பேசி அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பது தமிழக அரசியலில் தான் முதன் முதலாக நாம் பார்க்கிறோம் அரசியல் ஆதாயத்திற்கு காதலையும் பயன்படுத்துவது அதையும் ஒரு மூலதனமாக மாற்றிக்கொள்வது ஒருபடி அரசியல்வாதியை தாண்டி சினிமா துறையில் இருப்பவர்களும் கூட நாடக காதல் என்கிற பெயரிலே அதையும் அரசியலாக்கி அல்லது வணிகமாக்கி தேட பார்க்கிறார்கள் அவர்கள் அரசியல்வாதிகளிடமும் கெட்டிக்காரர்கள் அரசியல்வாதிகளையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கெட்டிக்காரர்களாக இருக்கிறார்கள் என் பேரை சொல்லியும் பிழைக்கிறார்கள் பிழைத்துவிட்டு பாவட்டும் என்று நான் அதை கண்டுகொள்ளவில்லை எனக்கும் அதற்கும் அவர்கள் சொல்லுகிற பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது என் பெயரை சொல்லி ஒரு படம் தயார் பண்ணி அதிலே வணிகம் செய்ய முடியும் என்கிற அளவுக்கு நான் ஒரு மூலதன பொருளாக இருக்கிறேன் அவர்களுக்கு இந்த சில நேரங்களில் நான் சோழர்களோடு பகிர்ந்து கொள்வதுண்டு காதல் என்பது காலங்காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு உயர்ந்த சொல், சிறந்த சொல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து மனித குலத்தை வழிநடத்துகிற ஒரு வலிமை மிக்க சொல் யாரும் சொல்லி வருவதில்லை தூண்டியும் வருவதில்லை அது ஒரு இயல்பான உணர்வு அதைதான் ஆர் வி உதயகுமார் அவர்கள் காதலித்து பார்த்தால்தான் காதலை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார் பாடம் எடுத்து புரிந்து கொள்ள முடியாது அறிவியலை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் கணக்கை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் அதற்கெல்லாம் ஆசிரியர்கள் உண்டு காதலக்கு ஆசிரியர்கள் கிடையாது அது இயல்பான உணர்வு அப்படி சொல்லி தரவும் முடியாது ஆண்கள் தான் பெண் மனித குலத்தில் உயிரினங்களுக்கு இருக்கிற ஒரு பொதுவான உணர்வு அது உலகம் தழுவிய ஒரு பொது உணர்வு எல்லா உயிரினத்துக்கும் பொதுவான உணர்வு அது மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது கிடையாது உயிரினமாக இருக்கக்கூடிய இரு பாலினத்துக்கு இடையில் அவரவர் அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ப அது நிகழ்கிறது நம்மால் உணர முடியாமல் இருக்கலாம் பறவைகளுக்கு இடையிலே நிகழ்கிறது ஊர்வன இடையே நிகழ்கிறது விலங்குகள் இடையே நிகழ்கிறது மனிதனால் அது உணர முடியாது மனிதர்களுக்கிடையே இருக்கிறது ஆனால் நூறு விழுக்காடு ஒவ்வொருவரும் காதலித்து தான் திருமணம் செய்கிறார்களா என்றால் இல்லை ஒரு கிராமத்தில் ஒரு வயதொத்த இளம் ஆண்கள் அல்லது இளம் பெண்கள் ஒரு இருபது ஆண்கள் அல்லது இருபது பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைவருமே வேறையாவது காதல் செய்து தமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்களா என்றால் கிடையாது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அது நடக்கிறது அதற்கான வாய்ப்பு உருவாகிறது உணர்வு இருக்கும் அது கனியாது மலராது அந்த சூழல் உருவாகாது ஆகவே இது ஒரு தன்னியல்வான ஒன்று அதனை ஏதோ திட்டமிட்டு யாரோ சொல்லி டி ஷர்ட் போட்டால் ஜீன்ஸ் போட்டால் கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கி விடுவார்கள் அந்த டீஷர்ட் போட்டவன் பின்னாலேயே பெண்கள் போய்விடுவார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டு அதற்கு ஒரு பெயரை சூட்டியிருக்கிறார் நாடக காதல் அப்படி ஒன்று இருக்கவே முடியாது காதல் காதல் தான் அவ்வளவுதான் இருக்க முடியாது நாடகம் செய்தெல்லாம் வந்து யாரும் யாரையும் விட முடியாது நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும் நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் அவமதிப்பதாக ஆகிவிடும் இழிவு செய்வதாக ஆகிவிடும் அறையோ பழிப்பதற்காக யாரையோ இழிவுபடுத்துவதற்காக